இன்னைக்கு Thuppakki படத்தினுடைய டைரக்டர் murugadoss சார் நம்ம கிட்ட வந்து பல விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த வரிசையில் அவர்கிட்ட பேசுறதுக்காக இன்னொருத்தவங்க லைன்ல இருக்கிறாங்க. குட் ஈவினிங், உங்க பேரு?
ஹலோ, நான் வெங்கட் பேசுறேங்க. டேரக்டர் இருக்காரா?
murugadoss சார் இருக்காரு. என்ன கேள்வி கேட்க போறீங்க?
சார் சார் சார், இந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது நீங்க வந்து விஜய்க்குனே பண்ணீங்களா இல்லை வேற யாருக்காவது பண்ணீங்களா சார்?
இல்லைங்க, நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவருக்காக ஃபிக்ஸ் பண்ணேன். இதுல நிறைய விஷயங்கள் பண்ணேன். விஜய் சாருக்கு வந்து ஆடியன்ஸுக்கு என்னென்ன மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நான் நிறைய பண்ணேன். இது வந்து ஹிந்தியில ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விஜய் சார் வச்சு பண்ணணும்னு நினைச்சுதான் பிளான் பண்ணேன் பிகினிங்ல. ஆனா இப்போ வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் விஜய் சார், ரெண்டாவது ஹிந்திங்கிற மாதிரி மாறிடுச்சு.
சார், அப்புறம் ஏதாவது பேசுங்க சார்.
விஜய் சார்
vijay எப்படி சார்? vijay எப்படி நல்லா நல்லா ரசிக்கிறாரா?
பிரமாதமான ஒரு நடிகர். இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் எந்த ஹீரோ மாதிரி அவங்கெல்லாம் விடவே ரொம்ப பிரமாதமா நடிக்கக்கூடிய ஒரு திறமை வந்து விஜய் சாருக்கு இருக்கு. வந்து ஒரு வந்து
ஐயோ, இதுக்கு மேல நல்லா இருக்காது.
அவர் பிரமாதமான நடிகர் அவர்கிட்டயே சொல்றீங்களே நீங்க.
அண்ணா அண்ணா vijay தானே பேசுறேன்.
ஐயோ சார், ஐயோ
தலைவா, இவ்வளவு நேரம் பேசிட்டு என் வாய்ஸ் கூட உங்களுக்கு தெரியல பாத்தீங்களா?
சார், என்ன ஐயோ கடவுளே, பல்பா சுத்தமா தெரியல.
அங்கே வேற மாதிரி கேக்குது. நான் வாய்ஸ் கூட மாத்தி எல்லாம் பேசலையே, அப்படியே தானே பேசினேன்.
நான் எப்படி விட்டேன்னு எனக்கு தெரியல.
சார் ரொம்ப சின்சியரா வந்து அந்த ஸ்கூல் படிக்கிற புள்ள ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கணும், அது மாதிரி சின்சியரா பதில் சொல்லிட்டு இருக்காரு சார் உங்களுக்கு.
சார், இன்னொரு விஷயம் கவனிச்சீங்களா நீங்க? நம்ம ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்கோம். ஒரு இதுல வந்து நம்ம மோதல் அப்படின்லாம் வருது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா சார், ஒரு சில பத்திரிகையில வந்து
ஆமா ஆமா, அது நான் பார்த்தேன். பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு.
Super super. அதான் தனியா அவங்க அவங்க கதை எழுத போலாம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு எல்லாம் கேக் இருக்கு ரிலீஸ்க்கு அப்புறம்.
எப்படின்னா போயிட்டு இருக்கு radio Mirchi?
Super sir, super. உங்ககிட்ட பேச எனக்கு புதுசா இருக்கு.
Okay, enjoy.
சரி சார்.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, படம் ஹிட்டுண்ணா, கன்ஃபார்ம் ஹிட்டுண்ணா.
ஷா, நல்லா பாத்துக்கப்பா டைரக்டர்.
சொல்லுங்க சார். Okay okay.